ஒருத்துவவாதிகள் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியினாலே பொய்யை அடிப்படையாக கொண்டு போதிக்கிறவர்கள் அவர்களோடு கூட நாம் ஐக்கியம் படவே முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து வேண்டும் ஏசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுக்கிறவர்கள் எல்லாம் ஒருத்துவவாதிகளும் அந்தி கிறிஸ்துகளும் தானா அப்படியானால் பன்னிரண்டு அப்போசுகளும் அந்தி கிறிஸ்துகள் தானா பவுல் பிலிப்பு இவர்களெல்லாம் அந்தி கிறிஸ்துகள் தானா இந்த வேதாகமத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்துகள் தானா அவர்களை இயக்கம் தேவனும் அந்த யார்தான் என்று யோகான் நாமத்தில் ஞானஸ்நானம் ஸ்நானம் கொடுத்தவர் அந்த யோகான் கூறும்போது ஒந்தியோவான் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் பிள்ளைகளே இது கடைசி காலமா இருக்கிறது அந்த வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்த இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார் இப்பொழுதும் அநேக அந்த வருவார்கள் என்ற இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார் யார் அந்தியூ ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வாசிக்கும் பொழுது இயேசுவை கிறிஸ்து அல்லே என்று மறுதளிக்கிறவன் அல்லாமல் வேற யார் பொய்யன் அப்படியானால் இயேசுவை கிறிஸ்து அல்லே என்று மறதளிக்கிறவன் யார் பொன் இயேசு இந்து கர்த்தராய் கிறிசு என்று தாவிதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம் இவரை குறித்து எசாய் திருக்கரிசின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறவர்தான் கர்த்தர் என்றும் ஒன்பதாம் வசனத்தில் அக்காலத்தில் இவரே நம்முடைய தேவன் இவருக்காக காத்திருந்தோம் இவரே நம்மை ரட்சிப்பார் என்றும் அக்காலத்தில் இவரே நம்முடைய கத்தர் இவரே நம்மை ரஷிப்பார் என்றும் கூறியிருக்கிறது லூகா ரெண்டாம் வயகாரம் பதினொன்றாம் வருஷத்தில் இந்து கத்தர கிறிஸ்து என்று வாசிக்கிறோம் அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் தான் இயேசு யார் பிறந்தது கிறிஸ்து பிறந்திருக்கிறார் அவர் யார் கத்தர் அப்படியானால் இயேசுவை கிறிஸ்து அல்ல அல்லது இயேசு பெயரில் வந்தவர் தேவன் அல்ல என்று மறதளிக்கிறவன் பொய்யனா அப்படியானால் இந்த மாப்சூல பெற்ற தேவன் என்னென்ன ரோமர் ஒன்பது படி என்னென்னு சோதிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன் அல்ல என்று மருந்தளிக்கிற ஆளுன் யார் பொய்யன் அடுத்தது நாம் ஆலோசிக்கிறோம் பிதாவையும் குமார்னு மருந்தளிக்கிறவனே அந்த இந்த பிதாவையும் குமார்னு மறதளிக்கிறவன் யாராம் அந்த ஏசாய் ஒன்பது ஆறின் படி இந்த குமாரனாக பாதகனாக பிறந்த இவர் தான் பிதா என்று வேதம் சொல்கிறார்

மாம்சத்தில் வந்த இயேசு கிறிசுவை அறிக்கை பண்ணால் அநேக வஞ்சகர்கள் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள் இப்படிப்பட்டவனே வஞ்சவனும் வஞ்சகனும் அந்த மாம்சத்தில் வந்து யார் என்று அறிக்கை பண்ண வேண்டும் பவன் சொல்லுகிறார் நாங்கள் கிருசு கர்த்தர் என்று பிரசைகிறோம் அப்படியானால் மாம்சத்தில் வந்து இயேசு கிறிசு கர்த்தர் என்று ஏசு கிரிசுவை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணாதவன் யார் அந்த இழைக்கிறான் கர்த்தர் என்றால் யார் ஏசா ஒன்பது ஆறின் படி அவர் பாலகனாக பிறந்த நித்திய பிதா ஏசா அறுபத்தி நாலு அவர் கர்த்தர் என்றால் பிதா என்று வேதம் சொல்லுகிறது அறுபத்தி மூணு பதினாறின் படி கர்த்தாவே கர்த்தர் என்றால் பிதா என்று வேதம் சொல்லுகிறது உபாகவம் முப்பத்தி ரெண்டு ஆறின் படியும் கர்த்தர் என்றால் பிதா விவேகம் இல்லாத மதிக்கட்ட ஜனங்களை எப்படியா கர்த்தருக்கு பதிலளிப்பது அப்படியானால் மாம் சுந்தர் இயேசு சுவை கர்த்தரண்டு அறிக்கை பண்ணாது இந்த குமாராய் வந்தவர் ஒரு பிதா என்று அறிக்கை பண்ணாது இந்த ஆளுநர் அந்தி கிறிஸ்து மட்டுமல்ல பிலிப்பிய இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தின்படி இவரை எப்படி அறிக்க வாயில் நாவல் அத்தனை பேரும் கர்த்தர் அறிக்கை பண்ண வேண்டும் பிதா என்று அறிக்கை பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்கிறது பிதாவை எங்கும் தோழர்களும் காலம் வரும் ஆனால் ஒன்று ஒன்று ரெண்டில் எங்களுக்கும் அங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற கத்ரா கிருஷ்ண நாமத்தை எங்கும் அப்படி தோழாமல் தன்னுடைய பேர் அறியாமல் தேவனை அறியாமல் தேவனை தேவர்களாகி சித்திரீகரிக்கிற இந்த ஆலன்யார் அந்தி கிருசுக்காரன் அந்தி கிருசு நாதினால் நடத்தப்படுகிறவன் என்பதை நீங்கள் நிதானித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது மட்டுமல்ல ஒன்றும் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் அவசரத்தில் இயேசுவை கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற இவனும் தேவனால் பிறந்திருக்கிறான் அப்படி விசுவாசி அவன் பிசாசினால் பிறந்திருக்கிறான் யார் என்னை சோதிக்கப்பட்ட சகவத்திற்கும் மேலான தேவன் ரோமர் ஒம்பது ஐந்தின் படி கிறிஸ்து மாமசத்தின்படி கிறிஸ்து அவரை பிறந்தார் இவர் எந்த நிலைக்கு சோதிக்கப்பட்ட மேலான தேவன் இந்த யேசுதான் கிறிஸ்து கிறிஸ்து ஏசுவான் கர்த்தர் கர்த்ததான் ஆவியானவர் என்று விசுவாசியாதவன் பிசாசுனால் பிறந்தவன் அவன் அந்த கிருஷ்ணன் ஊழியக்காரன் அவன் அந்த கிருஷ்ணனால் அந்த கிருஷ்ணாவிலும் நடத்தப்படுகிறவன் மட்டுமல்ல இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஞான சாணம் கொடுத்த இந்த யோவான் ஒந்தியவான் நாலாம் அதிகாரம் ஒன்று முதல் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லுகிறார் பிரியமானவர்களே உலகத்தில் அநேக கள்ளத்திற்கு திருசிந்துக்கள் தோன்றியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவி தேவனால் உண்டாயினவைகளோ இருக்கிற சபையில் இல்லாத எந்த சபையில் ஆலன் இருக்கிறார் என்று அறியாமல் வரலாறு இல்லாமல் இருக்கிற ஆலன் எந்த நடத்தப்படுகிறார் என்பதை நிதானிக்க வேண்டிய நீங்கள் அடுத்தது தேவாவியை நீங்கள் எதனாலே அறியலாம் என்றால் மாம்சத்துடன் இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று பிதா என்று அறிக்கை பண்ணாது தேவன் மாம் வழிபட்டார் இவரே எந்த சர்வத்திற்கு மேல தேவன் என்றும் அவர் அவர்தான் சர்வத்திற்கு மேலான தேவன் என்றும் அறிக்கை பண்ணாதே எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல அது பிசாசனால் உண்டானது மாம்சத்தில் அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல வருன நீங்கள் கேள்விப்பட்டு அந்த அதுவே அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கு அன்றே இருக்குதுங்க இதுவரைக்கும் சும்மா இருக்கல ஆழனை போல்வரை இயக்கிக் கொண்டிருக்கிறது அடுத்தது ஆறாம் வசனத்தில் சொல்லுகிறார் நாங்கள் தேவனால் உண்டானவர்கள் தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான் அப்போ சொல்ல தேவனால் உண்டானவர்கள் தேவனை அறிந்த தேவன் யாருன்னே அறியாத இந்த ஆளுக்கு சொல்லுகிறார் தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான் அப்படியான அப்போசலு செவி கொடுத்து அப்போசலை கொண்டு தேவன் உருவான சபையில் இல்லாது அப்போசல் அடிஸ்தானத்தை மறுதளிக்கிற யோவன் கொடுத்த ஞான ஸ்தானத்தை மறுதளிக்கிற இந்த ஆவியோடைய ஆலன் தேவனால் உண்டானவன் அல்ல தேவனால் உண்டானவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான் அப்படியானால் இந்த அப்போசன் ஆகிய யோவன் பவுல்

தேவன் ஒருவர் உண்டு என்று பிசாசுக்கள் இந்த அந்த நடுங்குகிறது தேவனுக்கு தான் இவைகள் எல்லாம் ஆராதனை செய்து வருகிறது இந்த ஆலனுக்குள் இருந்து அந்த ஆவியும் தேவனை துதிக்கிறது மகிமைப்படுத்துகிறது தேவன் ஒருவர் உண்டு ஆனால் தேவர்கள் அது சொல்ல வைக்கிறது யார் அந்த அதனால் இந்த ஆலனை இயக்கிற ஆவி அந்த ஆவி என்பதை இந்த ஆளனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை நாங்கள் இந்த ஆலனையும் ஆலனை போன்றும் உள்ளவர்களின் சகோதரர்கள் ஆணித்தரமாக உறுதிப்படுத்தி கொள்ளுகிறேன் அடுத்த விவாதத்தில் கத்தருக்கு சித்தமானால் நேரடி விவாதத்தில் இவைகளை நிரூபிக்க தயாராக இருக்கிறேன் அவர் வருவாரா நீங்கள் வர சொல்லுங்கள் ஒரே ஒரு வசனத்தை மாத்திரை நான் உங்களுக்கு படித்து காண்பிக்க விரும்புகிறேன் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வாசனம் நாய்களும் சூனியக்காரர்களும் விபச்சார விபச்சாரக்காரரும் கொலை பாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவும் புறம்பே இருப்பார்கள் என்று சொல்லி வசனம் தெரிவிக்கிறது அப்ப நல்லா புரிஞ்சுங்க பொய்யை விரும்பி அதன்படி செய்துவிட்டு நாங்க பரவத்துக்கு போவோம் தயவு செய்து பேசாதீங்க இந்த ஆணன் வாசித்த வசனத்தை எழுதி வைத்தவர் எழுதி வைத்தவர் யோகா யோவான் எப்படி ஞானஸ்நானம் கொடுத்தார் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார் அப்போ சில ரெண்டாம் அதிகாரத்தில் பன்னிரண்டு பேரில் ஒருவனாயிருந்து வாசித்த இந்த வசனத்தை எழுதினவர் அவர் என்ன சொன்னார் ஒந்தியா நாலாம் அதிகாரத்தில் தேவனால் பிறந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான் நான்கில் என்ன சொல்லுகிறோமோ அதை செய்கிறார் இந்த யோவானுக்கு செய்வி கொடாத்தவன் யாராம் பிசாசினால் உண்டானவர்கள் என்று அவர் சொல்லுகிறார் அப்படியானால் இதை யாருக்கு எழுதினார் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று சபைக்குள் இருக்கிறவர்களா இல்லை ஆளுனுக்கு தான் அது ஆளுனுக்கு தெரியவில்லை மட்டுமல்ல இந்த பொய்யனை குறித்து சொல்லும் பொழுது யோவான் என்ன சொல்லுகிறார் ஒன்று ரெண்டு இருபத்தி ரெண்டில் இந்த இயேசு மேலான தேவன் அல்ல என்று மறதலிக்கிறவனே அல்லாமல் வேற யார் பொய்யன் தேவன் என்று சொல்கிறாரா தண்டான் தேவன் ஆனால் வேதம் என்ன சொல்கிறது தேவன் ஒருவர் ஏ தேவன் சொல்லும்போது என்னை தவிர எங்களை அல்ல என்னை தவிர உங்களுக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் ஆனால் ஆனலுக்கு தேவர்களான தேவன் அப்படி ஆனல் யார் அந்த கிறிஸ்துவால் நடத்தப்படுகிறவன் அப்படியானால் யார் பொய்யன் இந்த சத்தியத்தை இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதளிக்கிறவன் அல்லாமல் வேறு யார் பொய்யன் இந்த பொய்யனுக்கு தான் சொல்லுகிறார் அக்கினியும் கண்டு ஏறுகிற அக்கினி கடல் எச்சரிக்கையாயிருங்கள் இந்த ஆனனை போலுள்ளவர்களை பின்பற்றாதிருங்கள் நீங்கள் மனம் திரும்புங்கள் உங்களை காத்து கொள்ளுங்கள் இந்த பரிசுத்த வேதாகவத்துக்குள் வாருங்கள் இங்கே இருக்கிற அப்போசன உபதேசத்திலும் அப்போசனோடு இணைந்து தேவ செல்ல உங்களை ஒப்பு கொடுங்கள் இது வேதம் கூறுகிற சத்தியம்